குண்டேரிபள்ளம் டேமுக்கு போயிட்டுருக்கோம்.
கொங்கர்பாளையம்.
erode மாவட்டம் கோபிசெட்டிபாளையம் வட்டம் டிஎன் பாளையம் பக்கத்தில் கொங்கர்பாளையம் அந்த ஏரியாவில் தான் அந்த குண்டேரிபள்ளம் dam இருக்குது. கடம்பூர் மலை, அது அதுலேருந்து வர ஓடைகள்லேருந்து வர சிறு சிறு ஓடைகள்லாம் தடுக்க தான் இந்த dam கட்டியிருக்காங்க. கடம்பூர் மலை பகுதிகளில் தான் இந்த dam இருக்குது.
நல்லா மழை வந்திருக்கு. அங்கெல்லாம் மழை பெய்யுதுடா. சக்தி உட்கோட்டை எல்லை முடிவா வந்தாச்சு. குண்டேரிபள்ளம் dam. குண்டேரிபள்ளம் உள்ள போக போறோம்.
மெகா பழம் அம்மா பாயம்மா சுவையான பழங்க. நாவல் நாவல் பழம் நாவல் பழம் நாவல் பழம்.
கீழே கூட போவாங்களாட்டு இருக்குடா. ம் அடா, அது வரைக்கும் எல்லாம் போயிருக்காங்க. தண்ணி இல்லாதனால. பரிசல்லாம் போவாங்களாட்டு இருக்கு மீன் பிடிக்கிறதுக்கு.
இந்த அணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் கட்ட ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் கட்டி முடிச்சிருக்காங்க. கடம்பூர் மற்றும் அதை சுற்றி இருக்கிற மலைகள்லேருந்து வர ஓடைகளோட வழித்தடத்தில் இந்த அணை கட்டியிருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு அடி உயரம் இந்த அணை இருக்குது. இந்த அணையோட நீளம் வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு மீட்டர் நீளம் கொண்டது இந்த அணை. அணையோட இரண்டு பக்கம் இரண்டு மலைகள் இருக்குது. மலைக்கு நடுவில் காட்டு ஓடைகள், அதுலேருந்து வர தண்ணியை சேகரித்து இந்த அணையை கட்டியிருக்காங்க.
இல்ல இதே சுத்து தானே நம்ம வந்ததே சுத்து.
தண்ணி இல்லை dam இல். ம்.
ம்
இதே மாதிரி அங்கே ஒன்று இருக்கு.
ம் அந்த கடைசியில் தண்ணி போகிறது.
ம். அதான் தண்ணி போகிறது, தண்ணி திருப்பி போகிறது.
ம் இதுவும் தண்ணி ஓப்பன் பண்ணி விட்றது.
மதகு மதகு தான். குண்டேரிபள்ளம் dam.
அணையிலிருந்து பார்க்கறதுக்கே ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்குது இந்த கடம்பூர் மலைகள். நல்ல பெரிய க ஹைட்டான மலைகள். இது ஒரு இது ஒரு நல்ல சுற்றுலாத்தலம் தான். விடுமுறை நாட்களில் இங்கே வந்து நல்லா பொழுது கழிக்கலாம். மாலை நேரம் வந்தோம்னா அருமையாக இருக்குது இந்த இடம்.
அப்படியே தண்ணி அந்த சைடில் வெளியேற இடம். சின்ன இதுதான் இருக்கு.
சின்ன இதா ஹைட் எவ்வளோ வருஷம் அந்த பக்கம் போய் பார்த்தா தெரியும்.
ம்.
ஹைட்டு நல்லா இருக்கும். ஹைட்டு ரொம்ப ஹைட்டாக
சுற்றி மூணு பக்கம் மலை, சென்டரில் அது ஆனால் இருக்கு.
ஆமாம், கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் பக்கம் வரும்.
இதா?
ஆமாம், இதனோட நீளம் ஒன்றரை கிலோமீட்டருக்கு மேலே வந்தாலும்.
ம். ஆமாம், நம்ம எவ்வளோ எவ்வளோ நேரமாக நடந்துட்டு இருக்கோங்க.
ம் இந்த கடைசி அது நேர் நெல்லு போ, அது நேர் நெல்லு நின்று அப்படியே.
இந்த இந்த இதான் இந்த மதகுல தண்ணி ரெண்டு மதகு இருக்குது. இங்கே இந்த மதகு தண்ணி திறந்து விட்டாங்கன்னா இந்த வழியாக போகும் போல் இருக்கு. நிறைஞ்சி வருது அந்த பக்கம் போகுது. அது இல்லாமல் இதை ஓப்பன் பண்ணுறது.
இது விவசாயத்துக்கு ஓப்பன் பண்றது. காலத்துக்கு விட்டுருவாங்க.
தண்ணி நிறைஞ்சி இதில் வந்து இதில் வரைஞ்சி.
ம் இதில் வந்து அப்படியே வந்து அந்த வாணிப்புதூர் பாலத்து வழியா அப்படியே சின்னாத்துல போய் கலந்துரும்.
ம் ம்.
அப்படியே போங்க, அங்கே போங்க, அந்த பிளேஸ். அதுலயும் பிடிப்பாங்க மீன்.
அதில் இந்த இதில் நிறைஞ்சி இதில் இதில் நிறைஞ்சி வரும்.
நிறைஞ்சு வந்து இதுல வந்து அப்படியே கிளம்பி ஃபுல்லா.
ம் ம் தண்ணி நிற்கும்.
இது ஒரு திட்டு பாலம், திட்டு தண்ணி வெளியேறது.
அதாவது நம்பி அது தண்ணி எப்படி நிற்கும்.
ஆமா, போயிட்டே இருக்கும் அப்படியே. நல்லா இருக்கும் ஃபுல்லா. அப்படியே மீன் பிடிக்கிறது அவ்வளோ இதா இருக்கும். இந்த கடைசியில இருந்து அந்த கடைசி வரைக்கும் மக்கள் பிடிப்பாங்க.
ம் ம்
அது தண்ணி நிறைஞ்சிச்சுன்னா அவ்வளோ அருமையா இருக்கும்.
ம்.